ஹரி ஓம் நம சிவாய. உடல் கொடுத்து பிரம்பை எடுத்து உயிர் கொடுத்து உறவில்லம் உயிரே என்னை பிளப்பு அறியா நிலை கொண்டு மரணம் எய்து சாசனம் கண்ட கோலும் விளம்பி கொண்டு ஆடுகின்ற மரணக்கோள் பிசப்பு என்று பசப்பு என்று வார்த்தை பேசும் மனித உடலும் கூட்டுப்பூ ஆடுகின்ற ஆசை பிண்டம் விலக. ஜீவனம் அர்ப்பணம் சாந்தியம் பிரத்யம் திரகோதய சிவ நம சித்த ஓம்காலகார காளி கருமாரி புஜன பூஷி நமஸ்து. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் இறை நிலை, இறை சிந்தனை, இறை ஞானத்தில் இறை தத்துவ நிகழ்வுகள் எனப்படும் உங்களது ஆத்மான Siddhar Buddhagaya உங்களை அழைக்கின்றேன். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை பொழுதும் காலை பொழுதும் பித்ரு கர்மாத்தியானம் ஆஷாட நவராத்திரண்ய பித்ரு கர்மாத்தியானம் யாதன்யம் செய்யப்படும். பித் பித்ரு தோஷ நிவர்த்தி எனப்படும் அமாவாசை அன்று பித்ரு கர்ம வித்யச்சன்யம் நாதம் செய்யப்படும். ஜீவத அற்ப ஞானம் எனப்படும் இறந்த பித்ரு மூதாதையர்களுக்கும் இறந்த மரண பித்ரு மூதாதையர்களும் அகால மரணம் அடைந்த அனைவர்களுக்கும் எனது தீட்சதான யோகத்தில் இருந்து முறைப்படி சித்தர்களில் வாசம் வசின்யம் செய்து பித்ரு தர்ப்பணம் செயல்படுத்தப்படும். இதில் அனைவரும் அவர்களது புகைப்படம், பேர், நட்சத்திரம் அனைத்தும் நிறைவேற்றி அதன் மூலியம் எனக்கு அனுப்ப வேண்டிய தொலைபேசி மூல வாயிலாக எனக்கு பதிவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் மரணமடைந்து மண்ணில் கொண்டு புதைந்து நின்று கனகில் ஏன்றி இருக்கும் மற்ற உயிர்கள் இயற்கை பேரழிவு இன்புற்று நாதன் என்று இறையான் சித்தம் கொண்ட அனைத்து கோடான கோடி ஆன்மாக்களுக்கும் இதில் சேர்த்து பித்ரு தர்ப்பணம் செயல்படுத்தப்படும். இறைநிலை கொண்ட ஆன்மாக்கள் எண்ணற்றவை. அவை கொண்டு ஆடத்திறந்து பாடத்திறந்து மகிழ்ந்து இருக்கக்கூடிய விமான விபத்துக்களை ஏற்படுத்தியக்கூடிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் இறைநிலை சூழ்நிலை என்று இறை சித்தத்தில் இருந்து அவர்களுக்கும் முக்தி மோட்சம் அளிக்கப்படும். முக்தி பிரதன மோட்ச காரக தண்ட முத்ரோதயன சிவலிங்க ஆதார சர்வ ரூப காளி நமசித்ர ரூபே வக்திய கரகாயக சிவோஷன்ய சங்கர ருத்ரகராயகி நமோ சதம். ஓம் நம சிவாய. குருவே சரணம்.